வணக்கம் Aravakurichi Thanjavur மக்களே, உங்களுக்கு ரெண்டு தொகுதியிலையுமே இன்னும் ரெண்டு மணி நேரத்தில் த நடக்க போகிற தேர்தல் கிடையாது. உங்கள் எல்லாருக்குமே இருபத்தி மூணாம் தேதி தேர்தல் வச்சு இருபத்தஞ்சாம் தேதி தான் ரிசல்ட் சொல்ல போகிறாங்க. என்ன காரணம் தேர்தல் ஆணையம் சொல்கிறாங்கன்னா, உங்கள் ரெண்டு தொகுதியிலையும் மட்டும் என்ன யார் காசு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி காசு ஓவராக கொடுக்குறீங்கன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சி கேன்சல் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். மற்ற இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதியிலையும் அஞ்சு பைசா யாரும் கொடுக்கல. ஆமாம், யாரும் கொடுக்கல. அதனால ஜனநாயக முறையில் வந்து தேர்தல் நடத்துவாங்க. உங்கள் ரெண்டு தொகுதியிலும் மட்டும் தேர்தல் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்காங்க. அதாவது ஒன்று மட்டும் தேர்தல் ஆணையம் தெரிஞ்சுக்கணும், பெரிய கட்சியிலிருந்து சின்ன கட்சி வரைக்கும் சுயேட்சை முதல் கொண்டு அவனால் முடிஞ்ச அளவு எல்லா தொகுதியில வந்து கொஞ்சம் காசை செலவு பண்ணுறேன், மக்களுக்கும் கொடுக்குறேன். ஏதோ டீயை வாங்கி கொடுக்குறானோ ஏதோ வாங்கி கொடுக்குறேன். எப்படி இந்த ரெண்டு தொகுதியில மட்டும் காசு ஓவராக புழங்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலை. இதை காட்டிலும் பெருசாக புழங்குற தொகுதியெல்லாம் நிறையா தொகுதி சென்னைக்குள்ளே இருக்குது. பெரிய பெரிய ஆட்கள் நிற்கிற தொகுதியெல்லாம் வந்து ஓவராக புழங்குதுன்றாங்க. அந்த தொகுதியெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியலையா? ஒன்றும் இந்த ரெண்டு தொகுதி மட்டும்தான் தெரிஞ்சா? பாவம் அந்த ரெண்டு தொகுதி மக்களும். ஏன்னா பதினாறாம் தேதி தேர்தல் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிக்கு வச்சு பத்தொன்பதாம் தேதி ரிசல்ட்டை விட்டுருவாங்களாம். பத்தொன்பதாம் தேதி ஆட்சி யார் அமைப்பாங்கன்னு தெரிஞ்சு போயிடும். இந்த ரெண்டு தொகுதிக்கு இருபத்தி மூணாம் தேதி வச்சு இருபத்தி அஞ்சாம் தேதி ரிசல்ட் சொல்ல போகிறாங்களாம். அப்போ தேர்தல் இந்த ரெண்டு தொகுதிக்கும் யார் அதிக ஓட்டுகள் ஜெயிச்சு அதிக இடங்கள் ஜெயிச்சு வெற்றி பெற்ற போய் ஆளுங்கட்சி ஆக போகிறாங்களோ அந்த ரெண்டு தொகுதியிலையும் அவர்களுக்கு மட்டும்தான் சீட்டு போடுவாங்க, ஓட்டும் போடுவாங்க. இல்லைன்னா ஓட்டு போட வச்சிருவாங்க. அப்புறம் எப்படி அந்த ரெண்டு தொகுதியிலையும் வந்து மக்கள் நினச்சவங்களை கொண்டு வர முடியும்? முடியுமா? அது தேர்தல் ஆணையத்துக்கு தெரிய வேணாமா? அவங்க என்ன பண்ணியிருக்கணும், எல்லா தொகுதிக்கும் வந்து தேர் ஓட்டு என்றது வந்து ஒரே நாள் வச்சுருக்கணும். இப்படி வைக்கிறதுனால கண்டிப்பாக யார் எந்த ஆட்சி கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்களோட கட்சி தான் அந்த ரெண்டு தொகுதியில் வின் பண்ணும்போது. அதனால Aravakurichi Thanjavur மக்களை நீங்கள் தயவு செய்து கொஞ்சம் அமைதியாக காத்துக்கிட்டுருங்க. யார் வின் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பத்தொன்பதாம் தேதி தெரிஞ்சிடும். அந்த கட்சி தான் உங்கள் தொகுதியில் வந்து வின் பண்ண போகுது. பாவம் நீங்கள் பார்த்து யாராச்சும் வந்து செலக்ட் பண்ணி விடுங்க.